கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? கோபப்பட்டு தர்க்கம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம தர்க்கம் பண்றதுனால நேரம் விரயமாகும். புது புது எதிரிகளை நம்ம சம்பாதிச்சுட்டே இருப்போம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினஞ்சு பதினெட்டு. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தம் உள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம தேவையில்லாம கோவப்பட்டு வாக்குவாதத்துக்குள்ள ஈடுபடக்கூடாதான். ஆனா நீடிய சாந்தம் இருந்ததுன்னா அவன் உறவுகளை சம்பாதிப்பானா. ஒரு முறை ஒரு கிராமத்துல ஒரு பேருந்து வர்றதுக்காக பலர் அங்க காத்திருந்தாங்க. அந்த கிராமத்துக்கு இருமுறை தான் பேருந்து வரும். வேலைக்கு போறவங்க, பட்டணத்துக்கு போறவங்க, கடைக்கு போறவங்க எல்லாமே அதுல தான் போகணும். And those who are going for work or to purchase something or to the town must use that bus only. அவங்க அந்த பேருந்தை விட்டுட்டா திரும்பியும் மத்தியானத்துக்கு மேலே தான் அடுத்த பேருந்துல போக முடியும். எல்லாருமே ஆர்வமா பேருந்துக்காக காத்திருந்தாங்க. அப்போ தூரத்துல அந்த பேருந்து வர ஆரம்பிச்சோடனே எல்லாருமே அது உள்ள ஏறுறதுக்கு தயாரானாங்க. முதல்ல உள்ள இருந்தவங்கெல்லாம் இறங்கின பிறகு எல்லாரும் முண்டி அடிச்சுட்டு உள்ள ஏற ஆரம்பிச்சாங்க. அவங்க ஏறும்போது ஒருத்தர் இன்னொருத்தரை தெரியாம இடிச்சிட்டாரு. அதனால அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆரம்பிச்சிச்சு. அவங்க உள்ள ஏறாம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க உள்ள ஏறாததுனால பேருந்துல எல்லாரும் ஏறிட்டாங்க. பேருந்தும் கிளம்பிருச்சு. ஒரு நிமிஷம் அவங்க விட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க வேலையை எப்பயும் போல அவங்க செஞ்சிருக்கலாம். அந்த நாள் அவங்களுக்கு வீணாயிருக்காது. அன்றைய நாளே அவங்களுக்கு வீணாயிருச்சு. விட்டு கொடுக்கறதுக்கு பழகிக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.